என்ன செய்ய முடியல தெரியுமா? மேக ஸ்தம்பம் இருந்தும் அக்னி ஸ்தம்பம் இருந்தும் தினமும் மன்னா இருந்தும் கன்மலையின் தண்ணீர் இருந்தும் மகிழ முடியவில்லை. எனவேதான் வனாந்திரத்துல முறுமுறுத்தாங்க. ஒருத்தங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லைன்னாலே அவங்க வாழ்க்கையில முறுமுறுப்பு வந்துடும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில முறுமுறுப்பு இருக்குன்னா மகிழ்ச்சி இல்லைன்னு அர்த்தம். ஏன் மகிழ்ச்சி இல்லை? நாம அவரை நினைப்பதற்கு பதிலாக, அவர் செய்ததை நினைப்பதற்கு பதிலாக வேற என்னெல்லாமோ நினைச்சிட்டு இருக்கிறோம். சிறைச்சாலையிலிருந்து பவுல் பிலிப்பியருக்கு நிருபம் எழுதுறார். என்ன சொல்றாரு தெரியுமா? சந்தோஷமா இருங்க. எப்படி பவுலால சிறைச்சாலைக்குள்ள சந்தோஷமா இருக்க முடிந்தது? எப்படி பவுலும் சீலாவும் சிறைச்சாலைக்குள்ள பாட முடிந்தது? கர்த்தருடைய மகத்துவம், அவர் செய்தவைகளை நினைத்ததுனால அவங்க மகிழ்ச்சிக்கு குறைவே இல்லை. அவரை தியானிக்கும் தியானம் நம்மை கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க வைக்கும். கர்த்தர் ஆசீர்வதி.